அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐந்தாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஒரு புதிய ஆண்டை தந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் தேவன் கிருபையாய் நம்மை பாதுகாத்தார். இந்த புதிய ஆண்டை தந்திருக்கிறார். இந்த ஆண்டு ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவருடைய வேலையை தீவிரமாய் செய்ய வேண்டும். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை பாரத்தோடு ஜெபித்து அவர்களை இயேசுவுக்கு நேர திருப்ப வேண்டும். நாம் அங்க வைக்கிற திருச்சபையில அநேக ஆத்துமாக்களை அழைத்து கொண்டு போக வேண்டும் என்ற துடிப்பு இந்த ஆண்டு நமக்கு உண்டாயிருக்கட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கிற முயற்சியில, நீங்கள் காட்டுகிற பிரயாசத்துல கர்த்தர் நூறு சதவீதம் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி காலை மன்னா ஊழியத்தின் மூலமாய் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், காலை மன்னா நேயர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவங்க குடும்பத்துல எந்தெந்த தேவைக்காய் காத்திருக்கிறார்களோ, எதற்காகலாம் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, அதுல தேவனுடைய அற்புதம் நடக்கும்படியா ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்கள். அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும், நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும், எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கு என்பவர்களின் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவது, பூமியில் இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள் என்றான். யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் யாக்கோபு தன்னுடைய முதிர் வயதுல அவர் மரண தருவாயில் இருக்கிறார். யோசேப்பினுடைய பிள்ளைகளை பார்ப்பதற்கு கர்த்தர் ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அப்பொழுதுதான் அவர்களை ஆசீர்வதிக்கும் போது, பேர பிள்ளைகளில் மனாசே எப்ராஹிமை ஆசீர்வதிக்கும் போது அவர் சொல்கிறார், நான் பிறந்த நாள் முதல் என்னை ஆதரித்து வந்த தேவன். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையிலும் பேசி கொண்டிருக்கிற என் வாழ்க்கையிலும் நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே, உருவான பின்பும் இந்த நாள் வரையும் நம்மளை ஆதரித்து வந்த தேவன் ஒருத்தர் இருக்கிறார். அவர் உங்களை கைவிட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையின் பிரயாணத்துல எத்தனையோ தீமைகள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சங்கடங்கள் இதுவரை நம்மை துரத்தி கொண்டு வந்திருக்கலாம். சில நேரங்கள்ல நீங்க சொல்லலாம், என்னுடைய ஆசீர்வாதத்தை இந்த மனுஷன் தட்டி பறித்து விட்டானே, இவனாலதானே நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்கு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் உங்களுக்குரிய ஆசீர்வாதம் உங்களுக்குத்தான். யோசேப்புடைய வாழ்க்கையில எப்பிராயீமை பிடிக்கவில்லை. யோசேப்பு என்ன நினைக்கிறார்னா, மனாசே தான் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய தகப்பனார் அருகே கொண்டு வந்து அவருடைய கரத்தை வைக்க சொல்லும்போது அந்த நேரத்துல கையை மாத்தி வச்சு ஆசீர்வதிக்கிறாங்க. யோசேப்பு சொல்கிறார், இந்த கையை இங்க வைக்க சொல்லும் போது அவரு யாக்கோப் சொல்றாரு, அது எனக்கு தெரியும். பாருங்க, சரீர பிரகாரமான கண்கள் மங்களா இருந்தாலும் ஆவிக்குரிய கண்கள் அவருக்கு பிரகாசமா இருந்தது. ஆகவே எப்பிராயீமை ஆசீர்வதிக்கிறார், மனாசேயை ஆசீர்வதிக்கிறார். மூத்தவனை விட இளையவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மூத்தவனை விட இளையவனை ஆசீர்வதிக்கட்டு சொல்லி யாக்கோபு ஆசீர்வதிக்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, இவங்க பெருகுவாங்க அப்படிங்கிறாரு. உங்க வாழ்க்கையில கூட இந்த வருஷம் நீங்க பெருக போறீங்க. ஆண்டவரே உங்களை வந்து ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். ஆனால் ஒன்று நிச்சயம், யாக்கோபு சொன்னது போல நீங்களும் நானும் நினைக்க வேண்டும், என்னை இந்நாள் வரையும் ஆதரித்து வந்த தேவன் அவர்தான் என்று சொல்லி அவரை நீங்கள் உயர்த்துவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இனி வருகின்ற காலங்கள் மாதங்கள் ஆண்டவர் தீவிரமாய் அவருடைய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில செய்வார். எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்துல நூறு சதவீதம் அற்புதங்களை செய்வார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில பல தடைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் தடையாகவே இருந்திருக்கலாம். தொட்டதெல்லாம் உங்க வாழ்க்கையில் தோல்வியாய் முடித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த ஆண்டு புதிய நன்மைகளால் நிரப்புவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். தொடர்ந்து இந்நாள் வரைக்கும் எங்களை ஆதரித்து வந்தீர் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து சிறப்பா எங்களை நடத்தி இந்த இரண்டாம் தேதியை பார்க்க கர்த்தர் கிருபை பாராட்டுன்னு ஸ்தோத்திரம். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை காண்பிப்பீரான்னு ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் எங்களோடு கூட வரட்டும். பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க போக்கிய வரத்தையும் ஆசீர்வதிப்பீரான்னு ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்கள் நாளுக்கு நாள் வளர்ச்சி பெறட்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அணுகிற ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடுவீர்.